இப்போ ஆர்எஸ்எஸோட நேரடியாக திமுக வந்து கூட்டணி வச்சிருக்கு. அது இல்லாமல் வந்து இதற்கு முன்னாடி எம்ஜிஆருக்கு நாணயம் வெளியிட்டு இருந்தாங்க கடந்த அதிமுக ஆட்சியில். அப்போ வந்து எந்த பிஜேபி தரப்பும் வந்து வரல தமிழ்நாட்டிற்கு. முதல்வர் பேசுகிறாங்க. முதல்வர் என்ன சொல்றாருன்னா, திமுக உறுப்பினர்களை விட ராஜ்நாத் சிங் வந்து கலைஞரை பற்றி புகழாரத்தை பேசுறாரு, அதாவது நல்லா தெரிஞ்சு பேசுறாங்க. ஒரு 4 மாசம் பிஜேபி என்பது வெறும் கட்சி கிடையாது. அது வந்து இந்திய பன்மைத்துவ சூழலையே வந்து சிதைக்கக்கூடிய ஒரு தரப்போட மிக இயல்பாக நம்முடைய முதல்வர், தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலின் வந்து என்ன பண்றாரு, நேற்று பார்த்தா பொன்முடி வழக்கு வந்து தள்ளி போகுது.
ம்.
அப்ப திமுகவின் அமைச்சர்கள் மீது இடி ரைடு இருக்கு, அது எல்லாம் வந்து தள்ளி போகப்படுது. அப்ப வந்து வக்பு கோபேக் மோடின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இந்த ஆட்சியில ஒரு 4-5 முறைக்கு மேல பிரதமர் வந்துட்டு சுற்றுலா சென்றுலாம் போயிட்டு இருக்கிறாரு. அப்பெல்லாம் எந்த கோபேக் மோடியும் இல்லை. ஆட்டுக்கு தாடி எதுக்கு, நாட்டுக்கு கவர்னர் எதுக்குன்னு பேசின திமுக இன்னைக்கு எங்கே போய் நிற்கிறாங்க?
சமூக நீதி பேசுகிற ஒரு அரசு முஸ்லீம் ரெப்ரசன்டேஷன் இல்லை அப்படின்னு சொன்னால் நம்ம டேட்டா இல்லாமல் பேச முடியாது. ஸோ நீங்கள் எந்த டேட்டாவோட நீங்கள் சொல்கிறீங்க அவங்கள்ட்ட முஸ்லீம் ரெப்ரசன்டேஷன் இல்லை திமுகவை சார்ந்தது அப்படிங்கும்போது?
நேற்று வந்து தமிழ்நாடு வக்பு போர்டு தலைவர் அப்துல் ரஹ்மான், முன்னாடி முஸ்லீம் லீக் எம்பியா இருந்தவரோட அவரை கட்டாயப்படுத்தி ராஜினாமா செய்ய வச்சிருக்குது திமுக.
எதற்காக? எல்லோ பெஞ்ச் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு வெல்ஃபேர் கட்சியினை சார்ந்த அஸ்வத் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார். சமீபத்தில் கலைஞர் அவர்களுக்கு 100 ரூபாய் நாணயம் வெளியிடுறாங்க. அதில் அண்ணாமலை அவர்களும் ராஜ்நாத் சிங் அவர்களும் எல்முருகன் அவர்களும் முன்னிலைப்படுத்தப்படுறாங்க அப்படின்ற ஒரு விமர்சனம் இருக்கு. திமுக எப்பவுமே பாஜகவை எதிர்த்துக்கிட்டு இருக்க ஒரு கட்சியாக தான் பார்க்கப்படுது. அப்படி இருக்கும்போது கலைஞர் அவர்களுக்கு நாணயம் வெளியிடும் போது இவர்கள் முன்னிலைப்படுத்தப்படுறது ரொம்ப விமர்சனத்துக்குள்ளாகுது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ராஜ்நாத் சிங் வந்து பாஜகவா இல்லை ஆர்எஸ்எஸ்ஆ அப்படின்னு கேட்கறது தான் சரியா இருக்கும். ராஜ்நாத் சிங் தன்னை வந்து ஒரு ஆர்எஸ்எஸ்கார தான் பல முறை சொல்லியிருக்கிறாரு. ஆர்எஸ்எஸ் முன்னிலையில தான் வந்து, பின்னணியிலாம் இல்லை, எங்களுக்கு பின்னாடி இல்லை முன்னாடி தான் இருக்குன்னு தான் சொல்லியிருக்கிற ஸ்டேட்மெண்ட்ஸ்லாம் இருக்குது. இப்போ ஆர்எஸ்எஸோட நேரடியாக திமுக வந்து கூட்டணி வச்சிருக்கு. அது இல்லாமல் வந்து இதற்கு முன்னாடி எம்ஜிஆருக்கு நாணயம் வெளியிட்டு இருந்தாங்க கடந்த அதிமுக ஆட்சியில். அப்போ வந்து எந்த பிஜேபி தரப்பும் வந்து வரல தமிழ்நாட்டிற்கு. ஆனால் இப்போ திமுக ஆட்சியில் வந்து ஒரு நாணயத்தை வெளியிடுறாங்க. அப்போ ராஜ்நாத் சிங் வந்து பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் உள்ள வராரு. அப்புறம் எந்த பதவியிலும் இல்லாத, வார்டு கவுன்சிலராகவும் இல்லாத ஒரு அண்ணாமலை ஒருத்தர் வராரு. அதுக்கப்புறம் வந்து அமைச்சர் எல்முருகன் வராரு. இது என்ன சொல்ல வராங்க?
அப்ப நேற்று அதிமுகவின் தலைவரான எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கள்ளக்கூட்டணியா திமுக வந்து கள்ளக்கூட்டணி வச்சிருக்கான். ஆனா நேரடியாகவே திமுக பாஜகவோட கூட்டணியில் அது இருக்கிறதுன்றது தெரியுதுல்ல. அப்ப இதுல வந்து என்ன சொல்றதுக்கு இருக்கு? நேரடியாகவே பாஜகவோடு திமுக கூட்டணியில் இருக்கிறது. 100 ரூபா நாணயத்துக்கு வந்து நாணயமே இல்லாத பாஜக 100 ரூபா நாணயத்தை வச்சு உள்ள வராங்க. நாம திமுக கிட்ட என்ன நாணயத்தை எதிர்பார்க்கறதுன்றது தானே இருக்கு.
இல்லை, மத்திய அரசு தானே அந்த நாணயத்தை வெளியிடுறாங்க. அப்போ வந்து அவங்க வர்றது தானே சரியா இருக்கும்னு.
இந்த தமிழ்நாடு அரசோட லோகோ இருக்கு பத்திரிகையில. தமிழ்நாடு சீஃப் செக்ரட்டரி பேசுறாரு. மீன் இப்போ வந்து ரகுநாதன் அவர் இருக்கிற சீஃப் செக்ரட்டரி, முன்னாடி சுனில் தீப் மீனா அவர் இருந்தார். Chief secretary, Tamil Nadu chief secretary பேசுறாங்க, முதல்வர் பேசுறாங்க. முதல்வர் என்ன சொல்றாருன்னா, திமுக உறுப்பினர்களை விட ராஜ்நாத் சிங் வந்து கலைஞரை பற்றி புகழாரத்தை பேசுறாரு, அதாவது நல்லா தெரிஞ்சு பேசுறாங்க. ஒரு 4 மாசத்துக்கு முன்னாடி தான் வந்து திமுக மாதிரியான ஊழல் கட்சி கிடையாது, திமுக வந்து ஒழிக்கப்பட வேண்டிய கட்சி ராஜ்நாத் சிங் பேசினாரு, இவர் பேசினார், பிரதமர் மோடி பேசினார், எல்லாரும் பேசினாங்க. நேற்று அந்த இதில் நாணய வெளியீட்டில் வந்து என்ன பேசுனாங்கன்னா, அந்த முரசொலி மாறன் தோஹா மாநாட்டில் பேசினது, அதான் முன்னாடி அப்போ இருக்கும்போது அவர் உயிரோடு இருக்கும்போது அந்த காலகட்டத்தில் பேசினது, இதெல்லாம் சொல்லி பேசக்கூடிய இந்த சூழல் இருக்குல்ல. அப்போ இது வெளிப்பார்வைக்கு வந்து திமுக பாஜகவோட கூட்டணியா இல்லை இல்லை அப்படின்ற மாதிரிலாம் ஒரு பிம்பம் இருக்கும். ஆனால் இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் மூவ் தான். இது திமுக பாஜகவிற்கான ஒரு சமிக்கையை கொடுக்குது, பாஜக திமுகவுக்கு ஒரு சமிக்கையை.
எதற்காக இதெல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? திமுக இப்போ ஆளும் கட்சியாக இருக்காங்க. ஒரு நாணயம் வெளியிடும்போது மத்தியில் ஆளுகின்ற பாதுகாப்பு படை அமைச்சரை வந்து கூப்பிடுறாங்க. ஸோ இது வந்து ஒரு ஜென்ரலான ஒரு ஜெஸ்டர் மாதிரி தானே பார்க்கணும். ஏன் கூட்டணின்னு நம்ம பார்க்கணும்?
இல்லை, திமுக வந்து திமுகவின் நேரடியான சித்தாந்த எதிரி வந்து பாஜக. அப்ப இன்னைக்கு இருக்க இந்திய அரசியல் சூழல்ல வந்து இந்துத்துவ அரசியல் இந்தியா இந்தியாவாகவே இருக்குமா, இல்லை இந்து ராஷ்டிராவாக மாறுமா? இது பிரதமர் மோடி கூட இப்பயும் இந்த தேர்தல் முடிஞ்சு சுதந்திர தின உரையில என்ன சொல்றாரு, செக்யூலர் இதெல்லாம் சொல்றாரு. அப்ப இந்தியா இந்தியாவாகவே இருக்குமான்ற ஒரு சூழல்ல 100 வருடத்திற்கு முன்பு ஆரம்பிக்கப்பட்ட RSS, 100 வருடத்திற்கு முன்பு ஆரம்பிக்கப்பட்ட திமுக, அதாவது திராவிடர் இயக்கம், கம்யூனிஸ்ட் இயக்கம், காங்கிரஸ் இயக்கம், அப்ப இன்னைக்கு என்னவா மாறி நிக்கிது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்ப நேரடி எதிரி, ஒரு திராவிட இயக்கம் வந்து நேரடி எதிரியாக திமுக, அதாவது RSSையும் சனாதானத்தையும் வைக்கிறாங்க. அப்ப அது வெறும் கட்சி கிடையாது. பிஜேபி என்பது வெறும் கட்சி கிடையாது. அது வந்து இந்திய பன்மைத்துவ சூழலையே வந்து சிதைக்கக்கூடிய ஒரு தரப்போட மிக இயல்பாக நம்முடைய முதல்வர், தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலின் வந்து என்ன பண்றாரு, நல்லா பேசுறாரு. கலைஞரை பற்றி இவ்வளவு புகழாருன்னு என்னால வந்து என்ன வார்த்தையை சொல்றதுன்னே தெரியல.
இது ஒரு மேடை நாகரிகமா பார்க்கலாம்ல, எதற்காக அதை ஒரு கூட்டணி அவங்க சப்போர்ட் பண்றாங்கன்னு பார்க்கணும்.
இல்லை, இது மேடை நாகரிகம்னா நீங்க ராகுல் காந்தி கிட்ட பேசுறது மேடை நாகரிகம்னு சொல்லலாம். ஒரு காங்கிரஸ் கட்சி கிட்ட பேசுறது மேடை நாகரிகம்னு சொல்லலாம். அவர்கள் இந்தியாவை இந்தியாவாக வைக்க முடியுமா? அது ஒரு பாசிஸ்ட் கட்சி. நீங்க போன இதுல தான் சொல்லியிருந்தாங்க பாசிச பாஜக. அப்ப பாசிசம்னா என்ன? ஒரு பாசிஸ்டுகளோட கூட்டணி வைக்கிறாங்களா திமுக? பாசிச பாஜகன்னு அவங்க தான் சொல்றாங்க. அப்ப பாசிச பாஜக உள்ள வந்துரும், திமுக ஓட்டு போடுங்கன்னு போன எலெக்ஷன்ல கூட உதயநிதி வந்து செங்கலை தூக்கிட்டு சொல்லிக்கிட்டு இருந்தாரு.
அவங்க கூட்டணியே இல்லையா? அது ஓகே. இப்ப அவங்க வந்து கூட்டணியோ இல்ல நாங்க இவங்களை வந்து சப்போர்ட் பண்றோமோ சொல்ல, அப்பயுமே கலைஞரை ஆதரிச்சு பேசினாரு, கலைஞரை பத்தி பெருமையா பேசுறாரு ராஜ்நாத் சிங். இந்த அளவுக்கு மற்றவர்கள் கூட பேசலன்றது தானே முதல்வர்கள் சொல்றாங்க.
இல்ல, நேத்து வந்து கலைஞரை பெருமையா பேசுறார். முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து எங்க போய் இருக்கிறாருன்னா கலைஞரின் சமாதிக்கு போய் நிக்கிறாரு. நிற்கும் போது அவரோட கூட முதல்வர் நிற்கிறார், இந்த பக்கம் கனிமொழி அவங்க நிற்கிறாங்க, இந்த பக்கம் திமுக தயாநிதி மாறன் நிற்கிறார், திமுகவின் அந்த முன்னணி படைகள் எல்லாமே நிற்கிறாங்க. இப்ப என்ன சொல்ல வராங்க? போன ஆட்சியில் அண்ணா திமுக ஆட்சியில் ஜெயலலிதா சமாதிக்கு போகல, இது வரைக்கும் பிரதமர் மோடியும் போகல, ராஜ்நாத் சிங்கும் போகல, யாரும் போகல. அப்ப அதையும் தாண்டி திமுக இந்த இடத்துக்கு என்ன மெசேஜ் சொல்ல வராங்க? கூட்டணினா நம்ம தேர்தல் நேரத்துல வைக்கிறது மட்டும்தான் கூட்டணி, தேர்தலை தாண்டிட்டா வந்து மற்றதெல்லாம். அப்ப அரசியலை நம்ம மேம்போக்கா புரிஞ்சுக்க முடியாது. தேர்தல் நேரத்துல சும்மா ஒரு 4-5 கட்சிகள்லாம் சேர்ந்து எலெக்ஷனை சந்திக்கிறது மட்டும்தான் கூட்டணியா அப்படின்னு கேட்டா அந்த கூட்டணி நம்ம சொல்ல முடியாது. அப்ப இது என்ன சொல்ல வருது? நேற்று பார்த்தா பொன்முடி வழக்கு வந்து தள்ளி போகுது.
ம்.
அப்ப திமுகவின் அமைச்சர்கள் மீது இடி ரைடு இருக்கு, அது எல்லாம் வந்து தள்ளி போகப்படுது. அப்ப வந்து வக்பு பில் வந்துருச்சு. இப்ப வக்பு திருத்த சட்டத்துக்கு பில் போட்டிருந்தாங்க.
ஆமா.
அப்ப மேலவையில வந்து இப்ப பெரும்பான்மை இல்லாதனால நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு.
ஸோ அந்த வக்பு திருத்த சட்டத்தை ஆதரிக்கிறதுக்காக மேலவையில் ஆதரிக்கணும்னா திமுகவோட அவங்களோட சப்போர்ட் வேணும்.
திமுகவோட இது வேணும். திமுக கண்டுக்காம கூட போகலாம். அந்த நேரத்துல வந்து நான் ஸ்கூல் மிஸ் நான் லீவு போட்டேன் மிஸ் அப்படின்னு கூட போகும். எங்களுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லைன்ற மாதிரி கூட போகும். ஏன்னா நேற்று வந்து தமிழ்நாடு வக்பு போர்டு தலைவர் அப்துல் ரஹ்மான், முன்னாடி முஸ்லீம் லீக் எம்பியா இருந்தவரோட அவரை கட்டாயப்படுத்தி ராஜினாமா செய்ய வச்சிருக்குது திமுக.
எதற்காக?
அது திமுக தரப்பு தான் சொல்லணும். திமுகவின் மூத்த அமைச்சர்னு சொல்றாங்க. ஆனா வரக்கூடிய தகவல் என்னன்னா, ஏவாவேலுவின் வழியாக கட்டாயப்படுத்தி ராஜினாமா செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அது வந்து எந்த அளவுக்கு உண்மைத்தன்மைன்னா தெரியல.
இன்னும் அஃபிஷியலாக எந்த அனௌன்ஸ்மெண்ட்டுமே பெருசாக வரலையே.
வந்துடும். நம்ம இது டெலிகாஸ்ட் ஆகிறதுக்குள்ளால வந்துடும்.
ஓகே.
இது டெலிகாஸ்ட் ஆகிறதுக்கு முன்னாடி நேற்று தான் நடந்திருக்கு. இன்னைக்கு காலைல நம்ம பேசிட்டு இருக்கிறோம். ஈவினிங் போடுறதுக்குள்ளால வந்துடும் அது. அப்போ அவங்க என்ன சொல்ல வராங்க? வக்பு இவரை முஸ்லீம் லீக் தலைவரை வந்து நீக்கிறதன் வழியாக என்ன சொல்ல வராங்க?
வக்பு சட்ட திருத்தத்தை நாங்க ஆதரிக்கிறோம் மறைமுகமா சொல்ல வராங்க.
அப்ப நீங்க அவங்கள கூல் பண்றதுக்கான வேலை தானே. இப்ப நீங்க வந்து கூட்டணின்றது ஒண்ணு இருக்குல்ல. இப்ப நீங்க வந்து இப்போ அமைச்சர் பொன்முடியோட வழக்கு வந்து ஒத்தி வைக்கப்படுது, வக்பு போர்டு தலைவரின் பதவி பறிக்கப்படுது, ஆவடி நாசரின் பதவி பறிக்கப்பட்டுச்சு, அதுக்கப்புறம் வந்து ஆவடி நாசரின் பையனோட பதவி பறிக்கப்பட்டுச்சு, செஞ்சி மஸ்தானின் உறவினர்களோட பதவி பறிக்கப்பட்டுச்சு, அதாவது திமுகவில் உறவினர்களோட பதவி பறிக்கப்பட்டுச்சு.
ம்.
அப்புறம் திமுகவில் முஸ்லீம்களே இல்லாத ஒரு சூழல் தான் இருக்கு. அப்ப இது எல்லாம் இருக்கு. அப்ப இன்னொன்னு திமுக அமைச்சர்கள் மீதான ஊழல் புகார்கள் இருக்கு. அப்ப அது எல்லாம் ஒத்தி வைக்கப்படுது.
இல்லை, இப்படி மற்ற இதை பார்க்கும்போது இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி பொன்முடி அவர்களுடைய வழக்கு தள்ளி போகுது. இது எல்லாமே பார்க்கும்போது சரி பிஜேபி சப்போர்ட் அப்படின்ற மாதிரி. இதே மாதிரி இன்னொரு பக்கம் பார்த்தா இப்ப கிட்டத்தட்ட ஒரு வருடமாக போகுது, செந்தில் பாலாஜி இன்னும் உள்ளே இருக்கிறாரு. இப்போ பாஜகவுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்கன்னா செந்தில் பாலாஜி வெளில வந்துடலாமே.
இல்ல, நம்ம அந்த ஒரு கணக்குக்கு மட்டும் எடுக்க முடியாதுல்ல. திமுக வந்து எந்த வகையில வந்து பாஜகவோடு டீல் பண்ணுது? போன ஆட்சியில வந்து தான் வந்து கோ பேக் மோடின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இந்த ஆட்சியில ஒரு 4-5 முறைக்கு மேல பிரதமர் வந்துட்டு சுற்றுலா சென்றுலாம் போயிட்டு இருக்கிறாரு. அப்பெல்லாம் எந்த கோ பேக் மோடியும் இல்லை. அப்ப வந்து அரசியல் நாகரிகம் எந்த கணக்குல காட்டிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு.
அப்ப அவங்க ஆளும் கட்சி இல்லைல்ல, அவங்க எதிர்கட்சி தானாங்க.
அப்ப உள்ள ஆளுங்கட்சிக்கு என்ன சொன்னாங்க? திமுக எடப்பாடி அண்ணா வந்து இவரோட டயர் நக்கியா இருக்கிறாங்க, அடிமை அண்ணா திமுக இல்ல பிஜேபியோட போயிட்டாங்க, இந்த மாதிரியெல்லாம் நிறைய வசனங்கள்லாம் பேசினாங்கல்ல.
இல்லை, இப்போ
இப்ப எந்த டீ பார்ட்டி ஆளுநரோட டீ பார்ட்டியில போய் கலந்துருக்கிறாங்க. இப்ப இது நாணயத்தோட அப்படி பார்த்தா டீ பார்ட்டியில அதுக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வந்து என்னது ஆட்டுக்கு தாடி எதுக்கு, நாட்டுக்கு கவர்னர் எதுக்குன்னு பேசின திமுக இன்னைக்கு எங்கே போய் நிக்கிறாங்க?
இது எல்லாமே ஒரு அரசியல் நாகரிகமா பார்த்து கடந்து போயிட முடியாதா?
எல்லாமே அரசியல் நாகரீகம் கிடையாது. இன்னைக்கு உள்ள சூழல் வந்து அவ்வளவு மோசமான சூழல் இருக்கு. இப்ப இந்த சூழல்ல வந்து முஸ்லீம்களோட கோரிக்கைன்னு ஒண்ணு இருக்கு, தலித்துகளோட கோரிக்கை ஒண்ணு இருக்கு. தலித்துகள் மீது இப்ப ஒரு 2 நாளைக்கு முன்னாடி கூட தலித் சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண்ணும் ஒரு தலித் அல்லாத ஒரு பையனும் வந்து காதலிச்சிருக்கிறாங்க. காதலிச்சதுக்கு பிறகு அவர்களோட தாயாரை தாக்கி இருக்கிறாங்க. கொலை செய்யறதுக்கான முயற்சிகள் நடந்திருக்கு. மிக மோசமா போயிட்டு இருக்கு. அப்ப தலித்துகள் மீதும் தமிழ்நாடு முழுக்க வந்து வைலன்ஸ் நடந்துகிட்டு தான் இருக்கு. எல்லா இடங்கள்லையும் கள்ளக்குறிச்சி விஷயமா இருக்கலாம், இதெல்லாம் ஆம்ஸ்ட்ராங் இருக்கு, இப்படி போய்கிட்டே இருக்குல்ல தமிழ்நாடு முழுக்க.
ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் விஷயமா இருக்கட்டும்.
அப்ப நம்ம தேர்தல் கூட்டணி மட்டும்தான் அப்படின்றதுனா இப்ப பிஜேபியோட நோக்கம் என்ன? முஸ்லீம்கள் அதிகாரத்துல இருக்கக்கூடாது, முஸ்லீம்கள் செகண்ட் கிளாஸ் சிட்டிசனா இருக்கணும். அப்ப பிஜேபியோட நோக்கம் இதான், முஸ்லீம்கள் செகண்ட் கிளாஸ் சிட்டிசனா இருக்கணும், முஸ்லீம்கள் வந்து எந்த பவர்லெஸ்லயும் அதிகாரத்துல இருக்கக்கூடாது. சிஏஏ எதுக்கு கொண்டு வரான், என்ஆர்சி எதுக்கு கொண்டு வந்தாங்க, என்ஐஏ எதுக்கு கொண்டு வராங்க, அப்படி பார்த்தோன்னா எல்லா திட்டங்களும் சொல்லிக்கிட்டே போகலாம். என்ஐஏ, என்ஆர்சி, யூஏபிஏல இருந்து யூஏபியில் யார் அதிகமாக சிறையில் இருக்கிறா? அப்போ என்ஐஏக்கு கையெழுத்து போட்டது திமுக தானே, அவங்க வந்து சிஏன்னு சொல்றாங்க. அப்போ முஸ்லீம் ரெப்ரசன்டேஷன்ஸும் இங்கே வந்து இல்லாமல் ஆக்கப்பட்டிருக்குல்ல.
சமூக நீதி பேசுகிற ஒரு அரசு முஸ்லீம் ரெப்ரசன்டேஷன் இல்லை அப்படின்னு சொன்னால் நம்ம டேட்டா இல்லாமல் பேச முடியாது. ஸோ நீங்கள் எந்த டேட்டாவோட நீங்கள் சொல்கிறீங்க அவங்கள்ட்ட முஸ்லீம் ரெப்ரசன்டேஷன் இல்லை திமுகவை சார்ந்தது அப்படிங்கும்போது?
இப்போ 2001 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி 18 எம்எல்ஏ வந்து முஸ்லீம்களுக்கு வேணும் தமிழ்நாட்டில். 3 எம்பி வேணும். 18 எம்எல்ஏனா 3 எம்பி. 2001 நான் சொல்கிறது, அதாவது 25 வருஷத்துக்கு முன்னாடி போனோம்னா 2001 பார்த்தோம்னா அண்ணா திமுகலையும் 18 எம்எல்ஏ வேணும், 3 எம்பி வேணும்.
மக்கள் தொகை கணக்குப்படி
இப்போ திமுகவும் அண்ணா திமுகலையும் எத்தனை முஸ்லீம் எம்எல்ஏஸ் இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு.
கூட்டணி கட்சி சாராமல், கூட்டணி கட்சி இல்லாமல்
திமுக ஒரு சோசியல் ஜஸ்டிஸ் பார்ட்டியாக, ஒரு செக்யூலர் பார்ட்டியாக, எல்லாரையும் இன்க்ளூசிவா எடுக்கக்கூடிய பார்ட்டியாக, அதாவது பிற்படுத்தப்பட்டோரையும் தலித்துகளையும் இடைநிலை சாதிகளையும் பெண்களையும் எல்லோரையும் உள்ளடக்கிய ஒரு கட்சியாக தன் கட்சி வந்து என்னவா இருக்கு அப்படின்னு கேட்டால், திமுகவில் 3 பேருக்கு மேல இல்லை எம்எல்ஏ. 18 பேரை வந்து திமுக கேண்டிடேட்டாவே நிற்க வச்சிருக்கணும். அண்ணா திமுகவும் 18 முஸ்லீம் கேண்டிடேட்டை நிற்க வச்சிருக்கணும். சரி, ஒரு 10 கேண்டிடேட்டாச்சும் நிற்க வச்சுட்டு பாதியை மாமகவுக்கோ முஸ்லீம் லீக்குக்கோ, மிச்ச 8ஐயும் வந்து முஸ்லீம் லீக்குக்கோ இல்லை எஸ்டிபிக்கோ இப்படி கொடுக்க வேண்டிய சூழல் இருக்குல்ல, வெல்ஃபேர் கட்சிக்கோ. ஆனால் அதையும் அதற்கான சூழலே இல்லை இங்கே. அப்போ பிஜேபி என்ன நினைக்குதோ அதை தான் இந்த செக்யூலர்னு சொல்லக்கூடிய கேஸ்ட் இந்து பார்ட்டிஸ் வந்து பில்ட் பண்ணுறாங்க. அப்போ நீங்கள் வந்து 18 எம்எல்ஏ 3 எம்பி இருக்கணும். முஸ்லீம் லீக் ஒரு எம்பி தான் இருக்குது. அப்போ நீங்கள் வந்து ஒரு 7 எம்எல்ஏஸ், அதுவும் நான் சொல்கிறது வந்து தமிழ்நாட்டில் விசிகாவை சேர்த்து திமுக இப்படி விட்டு விட்டா அப்படி சேர்த்தா கூட ஒரு 7 தாண்ட மாட்டேங்குது. இப்போ முஸ்லீம்களோட பவர் சரி எம்எல்ஏஸை எடுத்துக்கிட்டு அதுக்கடுத்து ஊராட்சி, நகராட்சி, பேரூராட்சி இதுலெல்லாம் எடுத்து பார்த்தோம்னா சுத்தம். அப்போ முஸ்லீம்கள் எல்லா தளங்கள்ல இருந்தும் மற்றமையாக்கப்பட்டு இது நடந்திருக்குல்ல, ஒரு அரசியல் நடந்திருக்குல்ல. அப்போ நம்ம வந்து எந்த கணக்குல வந்து இப்போ திமுகவை வந்து ஆதரிக்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. 2026 சட்டமன்ற தேர்தலில் வந்து வெல்ஃபேர் கட்சி வந்து அண்ணா திமுகவை ஆதரிக்கிறதுன்னு நேற்று தீர்மானம் போட்டிருக்கோம். அப்போ என்ன காரணத்திற்காக ஆதரிக்கிறாங்க, வெல்ஃபேர் கட்சி ஆதரிக்கிறாங்கன்னா, இங்கே திமுகவிலையும் சரி அண்ணா திமுகவிலையும் சரி முஸ்லீம் ரெப்ரசன்டேஷன்ஸே இல்லாத சூழலுக்குள்ளால போயிட்டு இருக்கு.
அப்புறம் ஏன் அதிமுகவை ஆதரிக்கிறீங்க?
அப்போ நீங்கள் அதிமுகவின் வழியாக தான் நாங்கள் டிமாண்டை இது கொடுக்க முடியும். இப்போ அதிமுக வந்து முஸ்லீம் ரெப்ரசன்டேஷன்ஸை வந்து பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. இப்போ அதிமுக வந்து முஸ்லீம் ரெப்ரசன்டேஷன்ஸை கொடுக்குதா அப்படின்ற ஒரு சூழலுக்குள்ளால வருது. அப்போ திமுக நீங்கள் கொடுங்க, கொடுத்தீங்கன்னா திமுக ஆதரவையும் கொடுக்கலாம். அப்போ திமுகவும் இங்கே வந்து என்னன்னா பிஜேபி ஃபாஸ்டர் பாஜக வந்துடும் ஓட்டு போட்டுரு அப்படின்னு போன எலெக்ஷன் முழுக்க கேம்பெயின் பண்ணாங்க. போன எலெக்ஷன்ல அதிமுகவை எதிர்த்து திமுக எந்த கேம்பெயினும் பண்ணல. ஒரு செங்கலை மட்டும்தான் உதயநிதி தூக்குனாரு, பிஜேபியை வந்து எதிர்த்தாங்க. இவர் வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து டயர் நக்கி அது இதுன்னு என்னென்னமோ வார்த்தைகள்லாம் சொன்னாங்களே தவிர வேற என்ன அவங்க கேம்பெயின் பண்ணாங்க?
இல்ல, இப்ப நீங்க திமுக பாஜகவை ஆதரிக்கிறது என்று எந்த இடத்துலையுமே அவங்க ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கல. ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திமுக பாஜகவோட கூட்டணியில் இருந்தவர் தானே. அவரை நீங்க ஆதரிக்கும் போது திமுக ஏன் இருந்ததுதான்.
திமுகவும் கூட்டணியில் இருந்ததுதான்.
இப்ப சமீபத்துல பார்த்தா
திமுகவும் கூட்டணியில இருந்தா அரசியல் கூட்டணி, இந்த தேர்தல் கூட்டணின்றது அப்பப்போ விலகும் சேரும், இந்த கணக்கெல்லாம் இருக்கு.
இருந்தது.
இது இப்போ நான் இன்னைக்கு விலகுவாங்க, நாளைக்கு சேருவாங்க. முஸ்லீம் பொசிஷன் இங்க என்னவா இருக்குன்றது தான் என்னோட கேள்வியும் வெல்ஃபேர் கட்சியோட கேள்வியும் வந்து என்னன்னா, முஸ்லீம்களோட நிலை என்ன தமிழ்நாட்டில்? அது அண்ணா திமுகவாக இருக்கலாம், இல்லை திமுகவாக இருக்கலாம், இல்லை வடக்குல காங்கிரஸாக இருக்கலாம், சமாஜ்வாதியாக இருக்கலாம், யாராக இருக்கலாம். இப்போ முஸ்லீம் பொசிஷன் என்னவா இருக்குன்றது தான் இங்கே கேள்வி. அப்போ முஸ்லீம்கள் எல்லா கட்சிகளிலும் இருந்துமே மற்றமையாக்கப்பட்டிருக்கிறாங்க. அதாவது